National eligibility cum entrance test, அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா neet அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஜூன் நாலப்போ நம்மெல்லாம் வந்து பரபரப்பாக வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். மோடி மூணாவது தடவை வந்துருவாரோ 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 அப்படின்னு. ஆனால் neet எழுதின மாணவர்கள் காத்திருக்க கூட இல்லை, ரிசல்ட் நமக்கு வந்துருமோ வந்துருமோன்னு. ஆனால் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் neet result வந்துச்சு. முப்பதாம் தேதி வர வேண்டிய ரிசல்ட்டு நாலாம் தேதியே வந்துச்சு. அப்படி வரும்போதே தெரிஞ்சது அதில் ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்குன்னு. உண்மையாலுமே அதே மாதிரி ஒரு குளறுபடியும் நடந்திருக்கு. என்னடா முப்பதாம் தேதி வர வேண்டியது நாலாம் தேதி வந்திருக்கு, இதில் என்ன குளறுபடி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையாலுமே அங்கே ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். neet net அப்படிங்கிற பேரில் தகுதியற்ற தேர்வுகளை நடத்திட்டு அதுதான் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி நம்ம மாணவர்களோட வாழ்க்கையில் கோலி குண்டு ஆடிட்டு இருக்க அரசாங்கத்தோட குளறுபடிகளை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். எனதருமை மக்களே, காணொலிக்குள்ள போயிடலாம் வாங்க. neet ரெண்டாயிரத்தி பதினாறில் இதை கொண்டு வந்தப்போ இது வந்து ஒரு தகுதி தேர்வு, ஒரு நுழைவுத் தேர்வு, தகுதி வாய்ந்த டாக்டர்ஸ்களை தேர்ந்தெடுத்து இந்த இந்தியாவுக்கே தரப்போகுது அப்படின்னு பெருசாக பிம்பம்படுத்தி கொண்டு வந்தாங்க. வந்த புதுசில் இந்த தேர்வு எழுதுறது ரொம்பவே கஷ்டமாகவே இருந்துச்சு. நிறையா பேர் ஃபெயில் ஆனாங்க, நிறையா பேரால் முழு மதிப்பெண் கூட எடுக்க முடியல, நிறையா பேரால் அதிக மதிப்பெண்ணே வந்து நம்ம குறைஞ்சபட்ச மதிப்பெண் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இந்த தடவை எழுதின தேர்வில் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர்த்துக்கு எழுநூற்றி பதினெட்டு பத்தொம்போது இதெல்லாம் வேற வந்திருக்கு. இதில் என்னடா இருக்குது, ஒரு எக்ஸாம்னு வச்சா ஒருத்தர் நூறு எடுக்கிறது, இன்னொருத்தர் தொண்ணூத்தொம்பது எடுக்கிறது, தொண்ணூத்தெட்டு எடுக்கிறது, அதெல்லாம் சாத்தியமான விஷயம் தானே. இதில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் உண்மையாலுமே பெருசாக ஒன்று இருக்குது. என்னென்னா, neet நுழைவுத் தேர்வில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு நாலு மார்க். அதில் ஒரு வேளை நம்ம தப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டோன்னா நமக்கு அதுக்காக ஒரு மார்க்கு கம்மி பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா ஒரு கொஸ்டினுக்கு தப்பாக ஆன்சர் பண்ணிட்டோன்னா அந்த நாலு மார்க்கும் போச்சு, ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த மார்க்கில் ஒரு மதிப்பெண்ணும் போச்சு. அப்போ அஞ்சு மார்க் போகணும். அப்போது முழு மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் எல்லாத்துலேயும் சரியாக பதில் சொல்லியிருந்ததுனால எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது எடுக்கலாம். ஆனால் ஒரு இதில் கொஸ்டினில் தப்பாக ஆன்சர் சொன்ன மாணவர்கள் எப்படி எழுநூற்றி இருபது எடுக்க முடியும்? நாலோடு ஒன்று போய் அஞ்சு போச்சுன்னா எழுநூற்றி பதினஞ்சு தானே ரெண்டாவது மார்க்காக இருக்கணும். சப்பா கடைசியில் என்னையே மேக்ஸ் போட வச்சிட்டிங்களேயா. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் எழுநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்தொம்போது இந்த மாதிரி மதிப்பெண்கள்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. சரி, இதெல்லாம் வாங்கியிருந்தது கூட பரவாயில்ல, ஒரே கோச்சிங் சென்டரை சேர்ந்த ஏழு பேர் வந்து எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நேஷ்னல் டெஸ்ட் ஏஜென்சி, அதாவது என்டிஏ, இந்த மாதிரி டெஸ்ட்டு எக்ஸாமு இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடத்துகிறாங்கல்ல, இவங்கள்ட்ட போய் எப்படிங்க இப்படிலாம் வந்துச்சு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, கிரேஸ் மார்க் அப்படின்னு ஒன்று கொடுத்தோம். அதாவது ஏதாவது ஒரு இது தப்பான விஷயம் நடந்துட்டால் கொஸ்டின் பேப்பரில் ஒரு தப்பான இது கேட்டாலோ இல்லை அது கொஸ்டின் பேப்பர் தரத்துக்கு லேட் ஆகிட்டாலோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதனால எக்ஸாமில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா கிரேஸ் மார்க் அப்படின்னு ஒன்று மாணவர்களுக்கு தருவாங்க. அந்த மாதிரி தந்தோம், அந்த கிரேஸ் மார்க் அடிப்படையில் வந்து வாங்கின மாணவர்கள்லாம் வந்து நிறையா மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னனால சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ அதுக்கு மட்டும் கிரேஸ் மார்க் வாங்கினவங்களுக்கு மட்டும் ரீடெஸ்ட் வைக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இங்கே பிரச்சனை இல்லை. பீகாரில் வந்து போலீஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு எக்ஸாமுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பேப்பர் லீக் ஆகி நிறையா மாணவர்கள் வந்து அதில் எழுதி பாஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நிறையா இடத்துல வந்து ஆள் மாறாட்டங்கள் நிகழ்ந்து அதனாலேயும் வந்து நிறைய பேர் வந்து நிறையா மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு நிறையா பிரச்சனைகள் எழுந்துகிட்டே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லாமல் வெறும் கிரேஸ் மார்க் அடிப்படையில் வாங்கினவங்களுக்கால மட்டும்தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, அவங்களுக்கு மட்டும் ரீடெஸ்ட் வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு முடிவெடுத்து முடிச்சிட்டாங்க. நீட்டு தான் இப்படி விளங்காமல் போச்சு அப்படின்னு பார்த்தா என்டிஏ இன்னொரு டெஸ்ட்டும் நடத்துகிறான். இவன் தொட்டது எல்லாமே விளங்காமல் தான் போகும் போல். அந்த மாதிரி நெட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் எதுக்கு நடத்துவாங்கன்னா நேஷ்னல் eligibility test. அது எதுக்குன்னு பார்த்தோன்னா நம்ம ஊரில் இருக்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் அப்புறமா ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவித்தொகை மாதிரி ஒன்று தருவாங்க. அதுக்கு தகுதி வாய்ந்தவங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு நெட் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. இந்த கர்மத்திலே ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து எல்லா கர்மத்தையும் இந்த என்டிஏ தான் நடத்துவான். அவன் இதுலேயே என்ன பண்ணியிருக்கான்னா ஜூன் பதினெட்டு வந்து இந்த எக்ஸாம் வந்து நான் வச்சு முடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து இந்த எக்ஸாமும் செல்லாது அப்படின்னு சொல்லி இதில் நிறையா குளறுபடிகள் நடந்திருக்கு, இதுவும் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. நீட்டில் எழுதின இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கே இன்னும் நீதி கிடைக்கல. அதுக்குள்ளே நெட் எக்ஸாம் எழுதின ஒம்பது லட்சம் மாணவர்களுக்கும் அடுத்து பிரச்சனை வந்துருச்சு. இப்படி தொடர்ந்து தகுதி தேர்வு அப்படிங்கிற பேரில் தகுதியற்ற முறையில் தேர்வுகள் நடத்தி மாணவர்களோட வாழ்க்கையில் கோழி குண்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு, ஆல்ரெடி பன்னெண்டாப்பு முடிச்சுட்டு வந்த மாணவனுக்கு இன்னொரு தகுதி தேர்வு எதுக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க வேலையில் இவனுங்க நடத்துகிற தகுதி தேர்வு கூட தகுதியற்ற முறையில் தான் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் கொண்டு போய் இப்போ விட்ருக்காங்க நம்மளை. இந்த கொடுமை போய் சங்கிப்பயலுகிட்ட ஏன்டா இதுதான் வந்து தகுதியான தேர்வா அப்படின்னு கேட்கலான்னு போனால் ஆர்எஸ்எஸ் காரனோட மாணவர் அமைப்பான ஏபிவிபி நமக்கு முன்னாடி வடக்கில் வந்து முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. சரி, கரடியே காரி துப்புன கதையாக பாஜக நிலைமை ஆயிடுச்சு, ஆர்எஸ்எஸ் காரனே இப்படி கைவிட்டுட்டானே அப்படின்னு சொல்லி பாஜக காரன்ட்டே இதை போய் கேட்கலான்னு போனால் அவனுங்க ஆல்ரெடி ராமர் கோயிலில் ரூஃப் லீக் ஆகிட்டுருக்கு, டெல்லி ஏர்போர்ட்டில் ரூஃப் லீக் ஆகிட்டுருக்கு, ரூஃப் உடஞ்சி போச்சுன்னு அவனுங்க தொட்டதெல்லாமே லீக் ஆகிட்டு தாங்க போயிட்டுருக்கு. பேப்பர் லீக்கு மட்டும் இல்லை, அவனுக்கு எல்லாமே லீக்கு தான் ஆகுது. இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நமக்கு ஒரே வழிதான் இருக்குது. இந்தியா முழுக்க இருக்க மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை கட்டி அமைச்சு ஒற்றை கோரிக்கையாக இந்த தகுதியற்ற தேர்வுகளை எங்களுக்கு தகுதி தேர்வுகளாக வைக்காதீங்க அப்படின்னு முன் வச்சா மட்டும்தான் முடியும். அப்போ தான் நமக்கான நீதியை நம்ம பெற முடியும்னு சொல்லிக்கிட்டு இத்தோட என்னோட காணொலியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அழகிய காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.